இது உங்கள் Mom's Narration. இயற்கையில் கிடைக்கிற அற்புதமான நிறைய பொருட்களை நம்ம அலட்சியம் பண்ணுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு டீ தான் இது. இந்த சிகப்பு டீயை தினமும் ஒரு டம்ளர் நம்ம தவறாமல் குடிக்கும்போது நம்ம உடல் அற்புதமான சுகத்தை பெறுது. இந்த ரெட் டீயில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதனால் பாடி செல்களை நோய்கள்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. இப்போ நிறைய பேருக்கு அதிகமான ரத்த அழுத்தம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் இந்த டீயை குடிக்கும்போது இரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வைக்கும். கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோலில் வைக்க இந்த டீ உதவுகிறது. அடுத்ததாக சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த டீயை ரெகுலராக குடிக்கும்போது அது கண்ட்ரோலுக்கு வருது. உடல் உறுப்புகளில் வீக்கம் காணப்பட்டால் அதை குறைக்கிறதற்கும் இந்த டீ உதவுது. நம்மளோட சரீரத்தையும் நல்ல குளுகுளுன்னு வைத்துக்கொள்ளும். அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா நம்மளோட கிட்னிகளை நல்ல ஒரு ஹெல்த்தி கண்டிஷன்ஸில் வைக்கும். சிறுநீரை பெருக்கி வெளியேற்றும். இவ்வளவு பலனுள்ள இந்த red tea வேறு எதுவும் இல்லை, நம்ம வீடுகளில் காணப்படுகிற செம்பருத்தி பூவிலிருந்து தயாரிக்கப்படுகிற டீ தான். இதுக்கு நாட்டு செம்பருத்தி தான் தேவை. ஹைப்ரிட் வகை செம்பருத்திகளை இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நமக்கு தெரியும் எவ்வளவு செம்பருத்தி பூக்களை நம்ம வீணாக தூக்கி போடுறோம்னு சொல்லி. நல்ல வெயில் காலங்களில் அல்லது நிறையா பூக்கிற நேரங்களில் இந்த செம்பருத்தி பூக்களை நம்ம கலெக்ட் பண்ணி இதழ்களை மட்டும் எடுத்து அதை வெயிலில் நம்ம காய வைத்தும் வைத்து கொள்ளலாம். இப்போ பூக்களை கழுவி எடுத்துக்கிட்டு இதழ்களை மட்டும் நம்ம பிரித்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு டம்ளர் தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து தண்ணீர் கொதிக்கிற நேரத்தில் கழுவி வைத்திருக்கிற இந்த பூ இதழ்களை அதில் போட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி விட்டுட்டு அப்படியே ஒரு 10 to 15 minutes அப்படியே நம்ம வைத்து விடணும். வைத்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா அதில் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கியிருக்கும். இதை பார்த்திங்கனாலே தெரியும், அந்த பெட்டல்ஸ் இருந்த அந்த சிவப்பு நிறம் தண்ணீரில் கரைந்து பெட்டல்ஸ் எல்லாம் வெளிரி போயிருக்கு. இப்போ அதை மட்டும் எடுத்துகிட்டு அந்த தண்ணீரை வடிகட்டி இப்படி ஒரு டம்ளரில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த டார்க்காக இருக்கிற ரெட்டியோட கொஞ்சம் எலுமிச்சப்பழ சாறை நம்ம ஊற்றினோம்னா அந்த டார்க் கலர் மாறி இந்த அழகான சிவப்பு கலருக்கு இது மாறும். எலுமிச்சம்பழம் சேர்க்கிறதுனால இதில் சர்க்கரை சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளவு டேஸ்டாக இந்த டீ இருக்குது. இது கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்கான்னு சொல்லி இதோட கொதிக்க வைக்கும்போதே போட்டுக்கலாம். ஆனால் இதை சில்லுன்னு குடிக்கும்போது அந்த டேஸ்ட்டு இன்னும் விதமாக இருக்கிறது. அதனால் இதோட ஒன்று சில ஐஸ் க்யூப்ஸை சேர்த்து அதை டீ பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ஹைபிஸ்கஸ் இருந்தால் இதை ட்ரை பண்ணி பார்த்து அந்த நன்மைகளெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.